பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பகவானுக்கு செய்யக்கூடிய உபசாரங்கள்ல நைவேத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. நைவேத்தியம் அப்படிங்கிற அந்த சொல் நிவேதனம், தமிழில படைத்தல். நாமெல்லாம் இன்னைக்கு நன்னா இருக்கோம், இந்த லோகம் நன்னா இருக்கு, பஞ்சம் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னா சுவாமிக்கு அவசியம் உபசாரங்கள்ல நைவேத்தியம் அவசியமானது. பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, சின்ன கோவிலா இருந்தாலும் சரி, நம்மோட பூஜா கிரகமா இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறமா எடுத்துக்கணும். ரொம்ப அழகான ஒரு சொற்றொடர் நம்மாழ்வாருடைய வாக்குல சொல்ற, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். நான் சாப்பிடுற சாப்பாடு பகவான் கண்ணன் ரூபம், நான் குடிக்கிற தீர்த்தம் பகவான் கிருஷ்ணன், பார்க்கிற வெத்தலை பகவான் கிருஷ்ணன். அப்போ நைவேத்தியம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணின பிற்பாடுதான் அதற்கு பேரு வேற மாறுது, பிரசாதம். அதுக்கு முன்னாடி அதுக்கு பேரு நைவேத்தியம். பெரிய கோவில்கள்ல கவனிச்சோம்னா தெரியும், நைவேத்தியம் எடுத்து கொண்டு வரத்துக்கே சில முறை உண்டு. மடப்பள்ளியில இவாதான் பண்ணலாம்னு இருக்கு, அதற்கு தகுந்த அதிகாரி இருக்கு. அந்த அதிகாரி அந்த நைவேத்தியத்தை எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கேட்டாக்க, தொப்புளுக்கு கீழே போயிடக்கூடாது, தன்னுடைய தோள்பட்டையிலே சுமந்து கொண்டு வரணும். சுமந்துண்டு வரத்தே என்ன சொல்லணும், அன்ன சூக்தம் இருக்கு, அன்ன சூக்தத்தை ஜபிச்சுண்டு வரணும். அதுக்கப்புறமா கர்ப்ப கிரகத்துக்கு வந்த உடனே கர்ப்ப கிரகத்துக்கு கூட அது அனுமதி கிடையாது, அர்த்த மண்டபத்துல தான் வச்சு நைவேத்தியம் பண்ணணும்.
அந்த அர்ச்சகர் அதற்கு அஸ்திர மந்திரங்கள்லாம் சொல்லி அதுல இருக்கக்கூடிய தீங்குகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணப்பட்டு பகவானுக்கு காண்பிப்பார். கண்டருளச் செய்தல் தமிழ்ல பேர். சுவாமி பார்த்தா போதும், சுவாமி சாப்பிடுறான்னு அர்த்தம் இல்லை. அந்த நைவேத்தியத்தை சுவாமி பார்த்து சுவாமியினுடைய பார்வை அதுல படுறத நிரீட்சணம், அதுல படுறத என்ன ஆகுதுன்னா இந்த லோகத்துக்கு பஞ்சம் இல்லாமல் போறதான். ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு கோவில் இருந்தது அப்படின்னா அந்த கோவில்ல நடக்கக்கூடிய பூஜா காலமான பிற்பாடுதான் நாம சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி நாம சாப்பிடக்கூடாது. நம்ம கிரகம் நம்ம வீடு இருக்கு, காலையில சுவாமிக்கு நைவேத்தியமான பிற்பாடுதான் சாப்பிடணும். நைவேத்தியம் பண்ணாத பொருளை நாம எடுத்துட்டா அது பூர்ணமாகாது, அது உடம்புல போய் ஜீரணமாகாது. அதனாலேயே எதுவா இருந்தாலும் பகவத் தர்ப்பணம், சின்ன பொருள் சுவாமி கிட்ட வைப்போம். குழந்தைகளுக்கு சொல்லி தருவோம், முதல்ல ஏதாவது இருந்தா கொண்டு போய் சுவாமிகிட்ட வையி, சுவாமியினுடைய கண் பார்வை படட்டம் அதிலே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால நைவேத்தியம் ரொம்ப அவசியமானது. நைவேத்தியம் இல்லாமல் பூஜை பண்ணினால் அது பூஜையாகல, பகவானுடைய உக்ரத்துக்கு சாபத்துக்கு ஆளாயிடும். சுவாமி பேசாம இருக்க, நீ நைவேத்தியம் பண்றியோ பண்ணலையோ அந்த மூர்த்திக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல உன்னை விட்டுட்டோம் அப்படின்னா அது குறை, அது ஒரு பெரிய தோஷமாகுது. அதனால நைவேத்தியம் ரொம்ப அவசியம். அவாவா கிரகத்துல நித்தம் ஸ்நானம் பண்ணி அடுப்பை பத்த வைக்கிறதையே அடுப்பை ஏத்துறதையே அதுல அக்னி பகவான் இருக்கார். அடுப்பை ஏத்தும் போதே அதுல பகவான் நாமாவை சொல்லி ஏத்தணும். நாம அடுப்புல சமைக்கக்கூடிய எல்லா உணவு பதார்த்தங்கள்லயும் பகவானுடைய நாமாவை சொல்லிண்டே இருக்கணும். பகவானுடைய நாமாவை சொல்லிட்டு பண்றதுனால என்ன ஆகுதுன்னா எப்பேற்பட்ட தீங்கு விஷமா இருந்தால் கூட அது ஜீரணமாயிடும். சுவாமி சில இடங்கள்ல தானே ஏத்துண்டுடுறார். அதனாலேயே பகவத்கீதையில கீதாச்சாரியன் சொல்றார், இந்த உலகத்தினுடைய படைப்புக்கு காரணம் அன்னம்ங்கிறார். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவஹ. அன்னத்திலே இருந்து உயிர்கள் உண்டாகிறது. அன்னத்திலே இருந்து உயிர்கள் உண்டாகும் பொழுது அவற்றினால் நல்ல சமிருத்தியான மழை கிடைக்கிறது. நல்ல சமிருத்தியான மழையினாலே பயிர்கள் எல்லாம் செழிக்கப்படுகிறது. இவைகளினாலே யஜ்ஞமானது நடக்கிறது. அந்த யஜ்ஞத்தினாலே இந்த லோகம் சம்ரட்சிக்கப்படுகிறது. அப்ப அந்த யஜ்ஞத்திற்கு இடக்கூடிய அந்த நைவேத்தியத்திற்கு ஆவிர்வாகம். ஏன் நான் தொடக்கூடாதா, நான் செய்யக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் அதிகாரி. யார் யார் எதை பண்ணணுமோ அதை பண்ணணும். நான் பண்ணக்கூடாத ஒரு செயலை நான் போய் பண்ணினால் அது ஒரு பெரிய குறை, அது ஒரு சாபம், அது ஒரு பாவம்.
அதனால நைவேத்தியம் எடுத்து வரக்கூடிய கால அளவு, கால பிரமாணம், பண்ணுவதற்குண்டான தேவை, அதுல எதெல்லாம் சேர்க்கப்பட வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கு காண்பிக்க வேண்டும், எந்த மூர்த்திக்கு கொடுக்க வேண்டும், இவையெல்லாம் கொடுத்த பிற்பாடு உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களுக்கு சமர்ப்பணம் செய்து அவை எவ்வாறு பலியிடுதல் வேண்டும், அதற்கு பிற்பாடு எவ்வாறு பிரசாதமாக அவற்றை பகிர்ந்து அளித்தல் வேண்டும், இவையெல்லாம் காலப்பிரமாணம். எல்லாமே காலத்துல இருக்கு. எல்லாம் ஆகம நூல்கள் மிக தெளிவா சொல்லி காமிச்சிருக்கு. ஒரு கட்டார அளவு இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகத்தை நாம வச்சிருந்தோம்னா புருஷாகார நைவேத்தியம். ஒரு சன்னதியில பண்ணதை இன்னொரு சன்னதியில பண்ணக்கூடாது. ஒரு கோவில் உள்ளுக்குள்ள ஒரு நைவேத்தியம் ஆயிடுச்சுன்னா அது வாசப்படியை தாண்டி இன்னொரு கோவில்களுக்கு எடுத்துட்டு போக கூடாது. இந்த கோவில நைவேத்தியம் ஆயிடுச்சுன்னா அதோட முடிஞ்சு போயிடுது. ஒரு கிரகத்துல நைவேத்தியம்ங்கிறதையே பாக்கிறதே நம்ம பார்த்து மூர்த்தி காத்துன்னு இருப்பார் காலையில. இன்னைக்கு காலையில நமக்கு அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும் காத்துன்னு இருப்பார். மகாபெரிவாள்கிட்ட போய் ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், அவசியம் நைவேத்தியம் பண்ணித்தான் ஆகணுமாங்கிறதே. பெரியவா சொன்னாரா, சுவாமிக்கு காமிக்காம நீ எதையாவது எடுத்துட்டேன்னா நீ திருடு திங்கிறதுக்கு சமானம் தானா. ஏன்னா இந்த உலகமே பகவானோட, பகவான்கிட்ட காமிக்க போற, அவர் எடுத்துக்க போறது இல்லை. நம்பியாண்டார் நம்பி என்ன பண்ற, அன்னைக்கு அர்ச்சகர் வரல, அவ அப்பா வரல, நீ போடா பூஜைக்கு என்ன. நித்தம் அப்பாவோட காலையில வருவார், சுத்து கோயில்லாம் பண்ணுவார், பக்கத்துல நின்று பாப்பார், தர போடுவா, அப்பா உள்ள போய் நைவேத்தியம் பண்ணுவார், வெளியில நின்று இருப்பார். அப்ப என்ன தெரியுது, நான் திரைக்கு பின்னாடிதான் நிக்கணும் நைவேத்தியம் மாறுது. நாம போய் எட்டி பார்க்க கூடாது. எதை போய் எட்டி பார்க்கணும், பார்க்க கூடாது. அன்னைக்கு போறார், எல்லாத்தையும் வைக்கிறார், பிள்ளையார் கிட்ட வைக்கிறார், திரையை போட்டுட்டு வெளியில வந்து நிற்கிறார். 10 நிமிஷம் கழிச்சு உள்ள போறார், நைவேத்தியம் அப்படி இருக்கேன்னா பிள்ளையார் நீ எடுத்துக்கலையே, எங்க அப்பா பண்ணினதான் எடுத்துப்பியா, எனக்கோ மந்திரம் தெரியல, நீ எடுத்துக்கலையே, நீ எடுத்துப்ப நினைச்சேன் எடுத்துக்கலையான்னாரா. சரி நான் அதை வரேன் அப்படின்ட்டு திரையெல்லாம் போட்டு திருப்பி வெளியில நிற்கிறார். 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, திருப்பி திரையை போட்டுறார். திருப்பி கிட்ட போறார். என்ன பிள்ளையார் எனக்கு மந்திரம் தெரியல நீ ஏத்துக்கல பத்தியானார். பிள்ளையாரை கட்டிண்டார், நீ எடுத்துக்கோ பிள்ளையார், உனக்காக கொண்டாந்துருக்க, அழகா ஆத்துல இருந்து கொண்டு வந்த சாதம் இருக்கு, கொழக்கட்டை இருக்கு, எடுத்துக்கோ என் பிள்ளையார் அப்படின்னார். அந்த கல்வி கிரகம் என்னைக்கு பேசியிருக்கேன் அப்படின்னு நம்மளுடைய எண்ணம் இருக்கு இல்லையா. கட்டி பிடிச்சிருந்தார், தலையை எடுத்து முட்டிட்டார். பிள்ளையாரப்பா அதை எடுத்துக்கொண்ட பிள்ளையார் பிரத்யட்சமா வந்தார், தானும் சாப்பிட்டார், அந்த குழந்தைக்கும் ஊட்டி விட்டார். பிரத்யட்சமா வந்தார். நம்மளுடைய பாவம் தான், எத்பாவம் தத்பவதி. பகவான் கிட்ட பேசுறதே இது பகவத் தர்ப்பணமாக போகிறது என்கின்ற எண்ணம் வந்தால் நாமும் நம்பியாண்டார் நம்பியே. ஆகவே தினம் தினம் இறைவனுக்கு நிவேதனம் செய்து அவற்றை நாம் பிரசாதமாக உட்கொண்டால் நமக்கு எந்த வியாதியும் வராது, எந்த நோயும் வராது. இறப்பில்லாத பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய அமிர்த சஞ்சீவினிதான் நிவேதனம் என்று செய்யக்கூடிய அந்த உபசாரம். அவற்றோடு நமக்கு கிடைக்கக்கூடிய பகவத் பிரசாதம், பகவத் பிரசுரார்ப்பணம். தினந்தோறும் நம்முடைய கிரகத்திலே இறைவனுக்கு படைத்தல் என்கின்ற கண்டருளச் செய்தல், நிவேதனத்தை தமிழ்படுத்தினாக்க கண்டருளச் செய்தல் என்கின்ற உபசாரத்தை செய்வோம், ஓய்வு பெறுவோம். எல்லோருக்கும் சிவபெருமானுடைய திவ்யானுகிரகம் கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய.